சிவமாதுடனே திருவருணைத் திருப்புகழ். திருமால் பிரமன் முதலான தேவர்களும் வேதமும் போற்றும் இளையவனே, சிவபிரானிடம் வேண்டி யானும் உன்னைப் போல் விளையாட அழகிய வேலும் மயிலும் பெற்றுத் தருவாயாக. சிறந்த தவத்தினர் வாழுமாறு அசுரர்கள் மீது வேலை செலுத்தியவனே, நெருப்பு மலையாம் திருவண்ணாமலையில் வீற்றிருப்பவனே, என் துன்பங்கள் தூள்படவும் நோய்கள் எல்லாம் தொலையவும் அருள்வாயாக என்று இப்பாடலில் வேண்டுகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தொகுப்பு ஏழு, பாடல் ஐந்து, சிவமாதுடனே, திருவருணைத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞானமுதே பசியாரி திகழ்வோடிருவோர் ஒரு ரூபமதாய் திசைலோகமெல்லாம் அனுபோகி.
இவனே எனமால் அயனோடமரோ இளையோன் எனவே மறையோத இறையோன் இடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன் மா அருள்வாயே.
தவலோகமெல்லாம் முறையோ எனவே தழல்வேல் கொடுவோய் அசுராரை தலை தோள் படையேழ் கடல் தோள் பட மாதவம் வாழ்வுறவே விடுவோனே.
கவர் பூவடிவாள் குரமாதுடன்மால் கடனாம் எனவே அணை மார்பா கடையேன் மிடி தூள் படநோய் விடவே கனல் மால் வரை சேர்பெருமாளே. கவர் பூவடிவாள் குரமாதுடன்மால் கடனாம் எனவே அணை மார்பா கடையேன் மிடிதூள் படநோய் விடவே கனல் மால் வரை சேர்பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.